ஸந்தரூப கோதேஸீ ப்ரதம ஸம்வத்ஸராஸீ பூர ஆலா நிஸ்சயேஸீ ஸனத்-ஸனக-ஸனந்தனாச்சா.
இந்த ஓவியின் பொருளாவது, இந்த மகான்களின் உருவமாகிய கோதாவரியில் முதல் ஆண்டில் சனத, சனக, சனந்தனர் மற்றும் சனத்குமாரர் உள்ளிட்ட சனகாதி முனிவர் நால்வரின் நீர்ப்பெருக்கு பொங்கி பிரவகித்தது என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். இங்கு ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் சனத்குமாரரின் பெயரை குறிப்பிடவில்லை. அது சனகாதியர் நால்வராக இருந்தபோதும் அந்த ஓவியினுடைய கவிதையினுடைய நடையின் பார்ப்பட்டு அவர் சனகர், சனதர், சனகர், சனந்தனர் என்ற மூவரை மட்டும் குறிப்பிடுகின்றார். என்றாலும் சனத்குமாரர் குறிப்பிடப்பட்டதாக நாம் கருத வேண்டும். ஆகியோரின் வெள்ளப்பெருக்கு முதன் முதலாக தோன்றியது என்று இங்கு பாடும்போது ஏன் இவ்வாறு முதன் முதலாக என்று குறிப்பிடுகின்றார் என்றால், பிரம்மன் முதன் முதலாக தன்னுடைய படைப்பு தொழிலை செய்வதற்காக பிரஜாபதிகளை உண்டாக்க வேண்டும், அதாவது அந்த வம்சத்தை வளரச் செய்ய வேண்டும், அதற்காக பிரஜைகளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஜனகாதியர் நால்வரையும் படைத்தார். சனதர், சனகர், சனந்தனர் அண்ட் சனத்குமாரர் என்ற நால்வரையும் படைத்தார். ஆனால் அவர்கள் நால்வருமே ஞானத்தின் வழியே சென்று விட்டதால் பிரஜைகள் உற்பத்தி செய்யப்படவே இல்லை. எனவே பிரம்மனினுடைய அந்த நோக்கம் நிறைவேறவில்லை. உலகை படைக்க வேண்டும் என்றால் பிரஜைகள் உற்பத்தி செய்யப்பட வேண்டும் அல்லவா? எனவே வேறு பிரஜாபதிகளை படைத்து பிரம்மதேவன் தன் சிருஷ்டியை தொடர்ந்தார். எனவே முதன் முதலாக உற்பத்தி செய்யப்பட்ட அல்லது படைக்கப்பட்ட சனதர், சனகர், சனந்தனர், சனத்குமாரர் முதலிய நால்வரின் நீர்ப்பெருக்கு இங்கு பொங்கி பிரவகித்ததாக, அதாவது கோதாவரியின் நீர்ப்பெருக்கு கடலை சென்றடைந்ததல்லவா, அதில் முதன் முதலாக சென்ற நீராக இந்த நால்வரும் வர்ணிக்கப்படுகின்றார்கள். ஜெய் சாய்ராம்.